அனைவருக்கும் வணக்கம். உதவும் குணத்தால் உயர்ந்து நிற்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு? அடுத்து வர பதினைந்து நாளாவது நம்மளுடைய தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குமா? எப்படா இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு வருகின்ற நாட்கள் இந்த ஆவணி மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலே வக்கரகம் பெற்றிருக்கிறார். அவர் மேலும் இரண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. இதனால ஒரு நல்ல ஒரு முன்னும் சர்பா கிரகங்களாகிய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே ஏற்ற இறக்கம் கலந்த நிலையில உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கும். எவ்வளவுதான் வரவு வந்தாலும் அதை காட்டிலும் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஆரோக்கியத்துல இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். செலவுகள் மட்டும் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் வரவுகளை காட்டிலும் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இனம் புரியாத ஒரு கவலை, எப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் ந நடக்குமா அப்படின்னு நம்மளுடைய கும்பராசிக்காரங்க அவ்வளோ ஏங்கியிருக்கீங்க. ஏன்னா தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களாக படாத பாடு இந்த சனி பகவான், ஜென்ம சனியில் இருக்கிற சனி பகவானால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்டு இருப்பீங்க. இனி வருகின்ற பதினைந்து நாட்களும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ தலை தோங்கினாலும் சனி பகவானால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனி பகவான் கும்ப ராசியில் இந்த மாதம் முழுவதுமே வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் அவரை பார்க்க இருக்கிறார். பகை கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதில்லை. அதனால் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தையும் கொஞ்சம் பொறுமையும் கடைபிடிக்குங்க திடுவாங்க. இந்த டைமில் கொஞ்சம் மனக்குழப்பம் அதிகமாகவே இருக்கும். என்னடா நம்ம வாழ்க்கை, என்னடா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. முடிந்த அளவுக்கு யோகா, தியானம் இந்த மாதிரி பயிற்சியில் ஈடுபடுங்க. மனதை ஒருமுகப்படுத்த கற்றுக்கோங்க. ஆன்மீக தலங்களுக்கு அடிக்கடி சென்றுட்டு வாங்க. மனதை வந்து தளர விடாதீங்க. நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வ வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அடுத்தவர்களோட நலனில் நீங்கள் இந்த டைமில் எந்த ஒரு முயற்சியும் எடுக்க வேணாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய லைஃபு, உங்களுடைய குடும்பம் இதை மட்டும் பாருங்கள். அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் நீங்கள் இந்த டைமில் எதுலேயும் மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களோட பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளால் நல்ல ஒரு கூடுதலான பொறுப்பும் ஒரு கொஞ்சம் முன்னேற்றமும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வருமானத்தில் கொஞ்சம் பற்றாக்குறை தான் இருக்குது. ஏன்னா செலவுகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வருங்காலத்தை பற்றி ஒரு பயம் உங்களுக்கு இருக்கும். இப்படியே போய்கிட்டே இருந்தால், நஷ்டத்திலேயே போய்கிட்டே இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை எப்படா முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது போன்ற காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமாக கடைபிடிங்க. சிறப்பு வழிபாட்டு தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. முழு முடிந்தால் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி சனி பகவானுக்கு வாரம் தவறாமல் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அல்லது எள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. வீட்டிலேயே குளித்து முடிச்சுட்டு சனிக்கிழமையில அசைவ உணவை தவிர்த்துட்டு காகத்திற்கு அன்னமிட்டுட்டு வாங்க. எள் கலந்த சாதத்தை அன்னமிடுறதுனால சனி பகவானோட தாக்கம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து சூரிய பகவானையும் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. சூரிய பகவானால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் தலை தோங்கிறதுக்கான நேரம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சூரிய பகவானையும் சனி பகவான் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சமயபுர தாயே போற்றி போற்றி என்னுடைய கஷ்டத்தெல்லாம் தீர்த்து வைத்தாயே அப்படின்னு சொல்லி மனமுருக வேண்டிக்கிட்டு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மூன்று டைம் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதல் இருக்கு இல்லையா, அந்த வேண்டுதல்லாம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த ஆவணி பத்தாம் தேதிக்கு அப்புறம் கன்னி ராசிக்கு செல்ல இருக்கும் சுக்கிரனால நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சுக்கிரன் வந்து அங்கேயே நீச்சம் பெறார். உங்களுடைய ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கர் சுக்கிரர். இவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. இன்ப துன்பங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிரும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிக தேவைப்படக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் அப்பப்போ அதிகமாக ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன குறைபாடுகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவும் திடீர் திடீர்னு வந்து நிற்கும். மனம் அவ்வளோ ஒரு மன ரணகலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த டைமு ரணகலமாக இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. மனம் தளராமல் இருங்க. எல்லா விஷயத்துலையும் தன்னம்பிக்கையாகவும் தைரியமாகவும் செயல்பட்டிங்கன்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். வியாபாரத்தில் கடுமையான போட்டி கொஞ்சம் நிலவும். எதையுமே துணிச்சலாக செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய மேல் அதிகாரிகளால் சின்ன சின்ன கெடுபிடிகள் வரும். மனம் கலங்காமல் எல்லா விஷயத்துலையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி உங்களுடைய சக பணியாளர்கிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரும். ஆவணி பத்தாம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு செல்ல இருக்கும் செவ்வாயால் உங்களுடைய ராசிக்கு சகஸ்தானம் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். இவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருவது ஒரு அற்புதமான யோகம் அப்படின்னே சொல்லலாம். மற்ற கிரகங்கள் எல்லாமே நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் செவ்வாயால் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை இருக்கும். தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும்.
ஒரு சிலர்கிட்டலாம் நீங்கள் உதவி கேட்டிருந்திருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சகோதரர் சகோதரிகள் வழியில் ஒரு சில ஒத்துழைப்புலாம் கிடைக்கும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழிகளை நீங்கள் இந்த டைமு யோசிப்பீங்க. எதிர்பாராத ஒரு நல்ல திருப்பம் அதனால் உங்களுக்கு ஏற்படும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சமுதாயத்திலேயும் நல்ல ஒரு உயர்ந்த பதவியும் அந்தஸ்தும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆவணி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசிக்கு புதன் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். இவர் சப்தமஸ்தானத்தில் வரும்போது நல்ல காரியங்கள் நிறைய நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த டைமில் செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி வசதி வாய்ப்புகளும் கொஞ்சம் பெருகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வாகனம் வாங்கலாம், வாகனத்தை பழைய வாகனங்களை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. மாமனார் மைத்துனர் வழியில் இருந்த அந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. வெளிநாட்டில் இருந்து தாய்நாடு வர முடியாமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, தாய்நாட்டுக்கு திரும்பி வருவதற்கான ஒரு யோகம் இருக்குது. வெளிநாடு செல்ல முடியாமல் இருந்தவங்களும் இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் அமையும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். அதே மாதிரி வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுவும் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு எதிராக செயல்படுது. செவ்வாய் மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் செல்லும் போதெல்லாம் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க ரொம்ப பொறுமையாக செல்வது ரொம்ப நல்லது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க, மேலிடத்தில் இருக்கிறவங்களால நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு பெரிய தொகை செலவழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அந்த தொகையினால் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அடுத்தடுத்த செலவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமை, எல்லா இடத்துலையுமே செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது கும்பராசி அன்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பணி சுமையும் மன சுமையும் ரொம்ப அதிகமாகவே நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் இருக்கும். கவனமாக இருங்க. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாட்கள். இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக தன்னம்பிக்கையாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மேற்படிப்பெல்லாம் கொஞ்சம் எடுத்த முடிவில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெண்களுக்கு நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது.
அவ்வப்போது ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இதனால் மன வருத்தம் கொஞ்சம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருங்க. குடும்பத்துலேயும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்பப்போ தலை தூங்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க கும்பராசியில் பிறந்த பெண்களே. அதே மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே ரொம்ப பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. மன போராட்டம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா ஆன்மீக தலங்களுக்கு அதிகம் சென்று வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.